நான் குருமடத்துக்கு போவேன், என்னை அனுப்புங்க, ஒகேஷன் கேம்புக்கு அனுப்புங்க. என்ன அனுப்புறாங்க அவங்க. அதுக்கு முன்னால என்னட்ட எங்க போவேன், டயசிஸ் போவியா நார்த் india போவியா? எனக்கு நார்த் india டயசிஸ் ஒண்ணுமே தெரியாது. அந்த சமயத்துல டும்கா டயசிஸ்ல இருந்து ஒரு சில சாய்மர் அவங்க வந்து சொல்லுவாங்க, கதைகள் சொல்லுவாங்க வட இந்தியாவை பற்றி, ட்ரைபல்ஸை பற்றி சொல்லுவாங்க. எனக்கு ஒரே ஆசையா இருந்தது, நானும் போகணும் வட இந்தியாவுக்கு. பிறகு செமினரியில் போனேன். 9ஆம் வகுப்பு மிஷன் ஹோம் என்று ஒரு செமினரி இருந்தது நாகர்கோவில்ல. ஃபாதர் மெல்லாடு ஒரு பெல்ஜியன் priests தொடங்கினார். அவருடைய ஒரு ஆசை என்னன்னா, இங்குள்ள தமிழ்நாட்டுள்ள பிள்ளைகளை வட இந்தியாவுக்கு அனுப்பணும். ஸோ அப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷன் தொடங்கி எங்களெல்லாம் அங்கே அரவணைத்தார். நான் வொக்கேஷன் கேம்பு போய் என்ன செலெக்ஷன் ஆச்சுது, அங்கே கூப்பிட்டாங்க. நான் அங்கே 9ஆம் வகுப்புல சேர்ந்தேன். கார்மல் ஸ்கூலில் படித்தேன், ஜேசூட் ஸ்கூலில் படித்தேன். அவங்கள எப்பவுமே அங்கே வட இந்தியாவிலேருந்து குருக்கள் வருவாங்க, பிஷப்ஸ் வருவாங்க, வந்து சொல்லுவாங்க. என்றாலும் ரொம்ப என்னை அதிர்க்க விடலை. ஆனால் அந்த ஸ்டடி ஹாலில் ஒரு பிக்சர் இருந்தது. இப்போ என் ரூம்லேயே இருக்கு அந்த பிக்சர். பிரான்சிஸ் சேவியர் கையில ஃபயர் வைத்துட்டு, தீ வச்சுட்டு இந்தியாவை நோக்கி ஓடுறாரு. அது ஒரு அழகான பிக்சர். அதுல லைட் அப்படி வந்துட்டே இருக்கு. அது எழுதி இன் லெகினித்தோ செட் the fire. எப்படியுமே நான் யோசிப்பேன், இது என்னடா என்னடா அப்படின்னு. என்ன ஒரு தடவை அந்த ஃபாதர் மெலாட் சொன்னாரு, முதல் பேட்ச் இக்னேஷியஸ் அனுப்புற சமயத்தில், இந்தியாவுக்கு அனுப்புற சமயத்தில் இந்த வேர்டை சொல்றாங்க, நீங்க செட் ஃபயர். தென் நான் I should also set fire அப்படின்னா நான் வட இந்தியாவுக்கு போவேன்,
நானும் தீயை மூட்டுவேன்,
மூட்டுவேன் எந்த இதுல நானும் போகணும்.
செட் ஃபயர்னா தீயை மூட்டுவேன்.
அதுதான் ஒரு inspiration எனக்கு, வட இந்தியா போகணும். அது அந்த சமயம் தான் நான் டிசைட் பண்ணேன், நான் வட இந்தியாவில் ஒரு குருவாக மாறி பணி செய்ய வேண்டும், ஆட்களை கடவுளோடு கொண்டு வர வேண்டும். அந்த இது எவ்வளவு பிரான்சிஸ் சேவியர் செய்தாரோ, கோட்டாரில் எங்களுடைய பாதுகாவலர் பிரான்சிஸ் சேவியர், எங்களுடைய பங்கு பிரான்சிஸ் சேவியர், அந்த ஒரு சின்ன சவேரியாக நானும் மாறணும் என்னோட ஒரு ஆசை எனக்கு இருந்தது.